அப்பா பரவாயில்லப்பா, செலவானாலும் அந்த திருப்தியாக செய்கிற செலவுன்னு இருக்கு இல்லைங்க, அந்த செலவு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஆக சிம்ம ராசி நேயர்களுக்கு இம்மாதம் சுப விரயங்கள் உண்டு. அப்படியே ஜாதகத்துக்குள்ள வாங்க. யாருக்கு 4ஆம் இடம், யாருக்கு 9ஆம் இடம், யாருக்கு 2ஆம் இடம் அல்லது யாருக்கு 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதோ இந்த காலகட்டம் உறுதியாக சுப விரயங்களை வழங்கும். அதுலேயும் குறிப்பாக 2ஆம் இடமும் 12ஆம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா உறுதியாக அது சுப விரயங்களை வழங்கும் அப்படிங்கிறதுல நீங்கள் பார்த்துருந்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக எனது அருமை நண்பர்களே, அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேறு எந்த அமைப்புகளுக்கு மிகச்சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்காங்க பாருங்கள். பூர்வீகத்தை விட்டுட்டு வெளி மாநிலங்கள் இருக்கலாம் அல்லது வெளியூரில் இருக்கலாம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இப்பதிவுதனில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள், மாத பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதிவுக்குள்ளாக செல்வதற்கு முன்பு ஒரு சிறு தகவல். இது வந்து ஒரு பொதுவான பலன், சரிங்களா? இந்த மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையில் வருகின்ற பொது பலன் அப்படிங்கிறதுனால இதனுடைய பலம் ஒரு 10% அவ்வளவுதான். அதுக்கு மேலே இதற்கான பெரிய பலம் கிடையாது. ஆனால் உங்கள் ஜாதகத்தையும் கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பதிவினை பார்ப்பது உங்களுக்கு நல்லது. உங்கள் சுய ஜாதகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் இப்போ இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன இடங்களில் நன்மையோ தீமையோ ஒரு சேஞ்சஸ் இருக்கும், ஒரு ஆக்டிவேஷன் இருக்கும்னு நான் சொல்லுவேங்க. அது பேரலாக இந்த விஷயத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் ஜாதகப்படியும் இந்த தசாபுக்தியும் போகுது அப்படின்னு சொன்னால் அந்த மாற்றம் பலமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் சொல்கிற பலன் 10%, நான் சொல்கிற பலனுக்கு பேரலாக உங்கள் ஜாதகத்தில் தசாபுக்தி இப்படி இருந்ததுன்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவேன். அது உண்மையிலேயே தசாபுக்தி அது ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா இந்த 10%ங்கிறது 40-50% வலுவாக வேலை செய்யும் உங்களுக்கு, சரிங்களா? அது இல்லைன்னா வெறும் 10% தான். அதை பற்றி நீங்கள் பெரிதாக பயந்துக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம், 10 பலன்கள் சொல்கிறேன், அதில் 2 தசாபுக்தி தான் உங்களுக்கு மேட்ச் ஆகி போகுதுன்னா அந்த 2 பலன்களை மட்டும் இந்த மாதம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும், சரிங்களா? ஆக இந்த பதிவினை பார்க்கின்ற நண்பர்கள் உடன் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வைத்து பார்ப்பது நல்லது. கோச்சாரம் 10%, உங்கள் தசாபுக்தியும் அதோடு சேர்ந்துருச்சுன்னா அது ஒரு 60-70% உறுதியாக வேலை செய்யும். வாருங்கள், உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம் நண்பர்களே. சிம்ம ராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதம் தான் நான் சொல்லுவேங்க. சில விஷயங்களில் நல்ல ஏற்றங்களையும் சில விஷயங்களில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டிய அமைப்புகளையும் கொடுக்கின்ற மாதம் சிம்ம ராசியை பொறுத்த மட்டிலும். மக நட்சத்திரம் மற்றும் பூர நட்சத்திரம் மற்றும் உத்திர நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம், இதில் பிறந்த அனைவருமே சிம்ம ராசிக்குள்ளாக வருவீர்கள். உங்களுக்கான பலாபலன்கள் தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது நல்லது, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பலன் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு இந்த ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி யாரெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை அதர் ஸ்டேட்ஸுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க தாராளமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஏதுவாக அமையும். இடமாற்றங்கள் அது ஒரு நல்ல சாதகமான ஒரு அமைப்பு. சரிங்களா? வெளியிட மாற்றங்கள் அமைப்புகளுக்கு மிக சாதகமான அமைப்பு. அப்படியே உங்கள் ஜாதகப்படி வாங்க. யாருக்கு 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி பேரலல் ஆகஸ்ட் மாதம் போகுதோ அவங்க உறுதியாக அந்த மாற்றங்களை அடைவீர்கள். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இடமாற்றம் அடைவீங்கிறது 10% சிம்மராசிக்காரங்களுக்கு. அது எல்லா சிம்மராசிக்காரங்களும் அடைய மாட்டீங்க. யாருக்கு ஜாதகப்படி 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் பேரலா, அது ரொம்ப முக்கியம். இப்போ போகுதோ, ஆகஸ்ட் மாதம் போகுதோ, அவங்களுக்கு அந்த மாற்றம் உறுதியாக கிடச்சிரும். சரிங்களா? அதோட பர்சன்டேஜ் 10லேருந்து 80 90 அப்படி போயிடும். சரிங்களா? அது உறுதியாக நடைபெறும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த மாதம் நிறைய சுப செலவுகள், உங்கள் குடும்பத்திற்காக சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். அது உங்கள் பிள்ளைகளுடைய கல்யாணத்துக்காக இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளோட படிப்புக்காக இருக்கலாம், அல்லது உங்கள் கல்யாணத்துக்காக இருக்கலாம், உங்கள் படிப்பு செலவுக்காக இருக்கலாம், அல்லது வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம், எதற்கோ ஒன்று. அப்பா பரவாயில்லப்பா, செலவானாலும் அந்த திருப்தியாக செய்கிற செலவுன்னு இருக்கு இல்லைங்க, அந்த செலவு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு. ஆக சிம்ம ராசி நேயர்களுக்கு இம்மாதம் சுப விரயங்கள் உண்டு. அப்படியே ஜாதகத்துக்குள்ள வாங்க. யாருக்கு 4ஆம் இடம், யாருக்கு 9ஆம் இடம், யாருக்கு 2ஆம் இடம் அல்லது யாருக்கு 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதோ இந்த காலகட்டம் உறுதியாக சுப விரயங்களை வழங்கும். அதுலேயும் குறிப்பாக 2ஆம் இடமும் 12ஆம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா உறுதியாக அது சுப விரயங்களை வழங்கும் அப்படிங்கிறதுல நீங்கள் பார்த்துருந்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக எனது அருமை நண்பர்களே, அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேறு எந்த அமைப்புகளுக்கு மிகச்சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்காங்க பாருங்கள். பூர்வீகத்தை விட்டுட்டு வெளி மாநிலங்கள் இருக்கலாம், அல்லது வெளியூரில் இருக்கலாம், அல்லது வெளிநாடுகள் இருக்கலாம். இதில் குறிப்பாக வெளி மாநிலமும் வெளிநாடும் எடுத்துங்க. ஏன்னா பிற மொழி பிற கலாச்சாரம் நிறைந்த இடங்கள்ல இருக்கிறது. சரிங்களா? அப்படி இருக்கிறவங்களுக்கு வருமான ஓட்டம் பூர்வீகத்தில் இருக்கிறவங்களை விட சற்று உயர்ந்து சிறப்பாக காணப்படும். நான் சொல்கிறது பூர்வீகத்தில் இருக்கிறவங்க பெருசாக எடுத்துக்க வேண்டாம். பூர்வீகத்திட்ட வெளியில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருமான ஓட்டம் மிகவும் சீரும் சிறப்புமாக அமையும். அதுலேயும் முதல் 2 வாரம். சரிங்களா? இப்போ அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு 2ஆம் இடம், 11ஆம் இடம், 4ஆம் இடம் சார்ந்த தசாபுக்திகள் போய்கிட்டு இருக்கோ உறுதியாக அவங்களுக்கு இன்கம் ஃப்ளோ சூப்பராக இருக்கும் இந்த மாதம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு நிச்சயமாக அந்த அமைப்பு கைகூடி வரும். வெளியிட மாற்றங்களைப் போலவே வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தையும் இந்த மாதம் வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குடும்பம் சார்ந்து சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் குடும்பத்திற்குள்ளாக வரும். அந்த சிறு சண்டை பெரு சண்டையாக வலுவரும். அதனால் கூடுமானம் வரையிலும் யாகாவராயினும் நாகாக்க வேண்டும்னு நம்ம வள்ளுவ பெருந்தகை ஐயா சொன்னதைப் போல நம்ம பின்பற்றிக்கிட்டு அமைதி காத்து செல்வது சால சிறந்தது என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். இப்போ தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி 2 7ஆம் இடங்கள்ல, 2 7ஆம் இடங்கள்ல பாவ கிரகங்கள் அமர்ந்து தசை நடத்தி கொண்டிருக்கின்றதோ இப்போ அவங்களுக்கு உறுதியாக பிரச்சனை வரும். 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ கெட்டு அல்லது பாவ கிரகங்கள் அமர்ந்து அவங்களுடைய தசாபுக்தி இப்போ நடக்குதுன்னா உறுதியாக பிரச்சனைகள் வரும். சரிங்களா? இந்த மாதம் அப்போ நம்ம குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத நண்பர்கள் புரிந்து கொள்ளணும். இப்போ 2 8லேருந்து தசாபுக்தி பாவ கிரகங்களின் தசாபுக்தி நடக்கலை, 6 8 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கலை, நீங்கள் பயப்பட வேண்டாம். சின்ன சின்னதாக குடும்ப பிரச்சனைகள் வரும், அது அன்றைக்கே முடிஞ்சு போயிடும். தசாபுக்தி நடக்குது, சின்ன சின்னதாக குடும்ப பிரச்சனை வரும், மாதம் முழுக்க அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? ஆனால் பிரச்சனைங்கிறது உறுதி. சரிங்களா? தசாபுக்தி நடக்கும்போது அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மருத்துவத்துறை சார்ந்திருப்பவர்கள், ஆன்மீகத்துறை சார்ந்திருப்பவர்கள், வழக்கறிஞர் துறை, நீதித்துறை சார்ந்திருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல பேரையும் புகழையும் பெற்றுக் கொடுக்கும் இன் ஜென்ரல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பாக அமைகின்றது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சுப செலவுகளைப் போல சுப லாபங்களையும் ஏற்படுத்தும். அதாவது நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை செய்வீங்க, அதன் மூலமாக உங்களுக்கு கிரெடிட்ஸ் நிறைய கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு தொழில் தொடவீங்க, அந்த தொழிலுக்காக நிறைய பாராட்டுதல் கிடைக்கும், அந்த தொழிலுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் ஜாதகப்படி 3ஆம் இடம் சார்ந்த தசாபுக்தியும் யாருக்கு போகுதோ அவங்களுக்கு உறுதியாக அந்த உதவிகளும் பாராட்டுதல்களும் நிறைய கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறெங்கு சிறப்பான அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பு என்ன அப்படின்னா, அன்பு நண்பர்களே, இந்த மாதம் வருமானம் சிறப்பு, வருமானத்துக்கு நிகரான செலவுகளும் இருக்கும். அப்போ நம்ம சேமிக்க கற்றுக்கிடணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். அது ஒரு அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி திருமணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் கோச்சாரம் தடை செய்யாது என்றைக்குமே. அது கொஞ்சம் அந்த ப்ராசஸை சிரமப்படுத்தலாம் அல்லது தாமதப்படுத்தலாமே தவிர தடை செய்யாது. அதனால் யாருக்கெல்லாம் திருமணம் அல்லது புத்திர பாக்கியம் சார்ந்த தசாபுக்திகள் ஜாதக ரீதியாக நடக்கின்றதோ அவங்க நீங்கள் தாராளமாக முயற்சிங்க. குருபலன் இல்லை, அது இல்லை, இது இல்லைலாம் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். எந்த குருபலம் இல்லைனாலும் கல்யாணம் நடக்கும், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்கள், இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதேபோல் சிறு பிள்ளைகள் பள்ளி படிப்பில் இருக்க பிள்ளைகள், அதுவும் குறிப்பாக ஆரம்ப பள்ளி ஒரு 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் டல் அடிக்கிற மாதம் இது. அதுவும் குறிப்பாக கடைசி 2 வாரம் படிப்பில் கொஞ்சம் ரொம்ப டல் அடிப்பாங்க. சரிங்களா? அது பார்த்துக்கிடணும். யாருடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ போகுதோ அந்த பிள்ளைங்க உறுதியாக டல் அடிப்பாங்க படிப்பில். அதாவது மந்தத்தன்மை ஏற்படுறது, படிப்பில் ஆர்வம் குறையிறது, அப்படி போயிடுவாங்க. அப்போ அதில் கொஞ்சம் கவனித்து இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள் வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இந்த ஒரு இடங்களில் இந்த மாதம் உங்களுக்கு அசைவு இருக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல தூக்கம் வருங்க. இந்த மாதம் தூக்கம் நல்லாவே வரும். சரிங்களா? ஆக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அது தசாபுக்தி எது நடந்தாலுமே தூக்கத்தை பொறுத்த மட்டிலும் 8ஆம் இடம் 12ஆம் இடம் பாவத்துவம் பெறாமல், அதாவது பாவ கிரகங்கள் அமராமல் உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலே போதும், இந்த மாதம் சிறப்பான உறக்கம் அமையும். அந்த உறக்கத்தால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். கவலைப்பட வேண்டிய அவசியம் வேண்டாம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்னதாக லாபங்கள் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் அமைகின்றது. ஆக கூடுமான வரையிலும் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். தசாபுக்தி 5, 9, 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருந்தால் நல்ல ஏற்றம் உண்டு. ஆக அன்பு சிம்ம ராசி நேயர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு பெரிதாக நிறைய ஏற்ற இடங்களில் சொல்ல முடியாது ஏற்றம். ஆனால் குடும்ப விஷயத்துலையும் பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது சிம்மராசி நேயர்களுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. பரிகாரம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கொடுக்கல் வாங்கல்களில் கவனமாக இருக்கணும், நாவடக்கம் வேணும். இது ரெண்டு தான் பரிகாரம். அதை தாண்டி இறை வழிபாடுன்னு கேட்டிங்கன்னா பிள்ளையார் பெருமான் அவரை சென்று புதன்கிழமைகளில் வழிபாடு செய்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல மேன்மேலும் நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அல்லது கூடுதலாக கொடுக்கும். அனைத்து சிம்மராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.